ஜான்சினாவோட ரிட்டையர்மெண்ட்டை அஃபிஷியலாக மனுஷனே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்னெல்லாம் சொன்னார் அண்ட் மறுபடியும் சிஎம் பங்க் ட்ரூ மேக்கன்டேரை எப்படி ஸ்க்ரூ பண்ணாருன்ற மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த வருஷம் மணி இந்த பேங்க் பேப்பர்வில் நடந்துச்சு. அது நடந்த சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னெல்லாம்ன்றதை இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hajime no Wrestling. இது Money in the Bank twenty twenty four. முதல்ல மேட்சஸ் பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம், ரொம்ப தெளிவாலாம் சொல்ல போகிறது இல்லை. Both men's and women's Money in the Bank match ரெண்டுமே பயங்கரமாக இருந்துச்சு. அண்ட் அதில் மென்ஸ் மணி இன் த பேங்கோட வின்னராக ட்ரூ மேக்கன்டேர் இருந்தார். என்னதான் ஃபேன் ஃபேவரட்டாக ஜே ஊசோவும் எல்ஏ நைட்டு இருந்திருந்தாலும் இந்த மேட்ச் கடைசி வரைக்குமே ரொம்ப அன்பிரடிக்டபுளாக தான் இருந்துச்சு. அண்ட் ட்ரூ மேக்கன்டேர் வின் பண்ணதுமே பிஸ்னஸ் வைஸாக ஒரு நல்ல டெசிஷனாக தான் பட்டுச்சு. என்னதான் எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கையை விட்டு போனாலும் அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி அட்லீஸ்ட் மணி இன் த பேங்காவது வின் பண்ணியிருக்காருன்னு நினச்சோம். பட் சில சம்பவங்கள் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வருவோம். விமன்ஸ் மணி இந்த பேங்க் மேட்சோட ஃபேன் ஃபேவரட்டாக இருந்தது செல்சி கிரீனும் டிஃபனி ஸ்ட்ரேட்டனும் தான். அண்ட் அதில் டிஃபனி ஸ்ட்ரேட்டன் வின் பண்ணாங்க. இதுவுமே ஒரு செம்ம டிசிஷனாக தான் நான் பார்க்குறேன். மேட்சுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை தாண்டி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான மேட்ச் சாமி ஜெயினுக்கும் பிரான் பிரேக்கருக்கும் நடந்துச்சு. இந்த மேட்சுமே ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இதில் சாமி ஜெயின் வின் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த நைட்டோட மெயின் இவெண்ட் நடந்தது Bloodline versus Cody Rhodes, Randy Orton and Kevin ஓவன்ஸ்க்கான அந்த three versus three tag team match தான். இந்த மேட்சை இதை விட பர்ஃபெக்டாக புக் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மேட்ச் செம்ம என்டர்டெய்னிங்காக இருந்தது. எஸ்பெஷலி கெவின் ஓவன்ஸ்லாம் மேட்ச் முழுக்கவே ஏதாவது சம்பவம் பண்ணிட்டே இருந்தாப்புல. நம்ம ஜேக்கப் ஃபாட்டுவோட டெபியூ மேட்சாக இது அமைஞ்சு அவரை ஒரு பக்காவான பீஸ்ட்டாக எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுமோ அந்த மாதிரி இதில் காட்டியிருக்காங்க. அதே மாதிரி கோடி ராண்டி ரெண்டு பேருக்குமே நல்ல மொமெண்ட்ஸாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த மூணு பேரில் யாரோட ஃபேன்ஸாக இருந்தாலுமே அவங்களுக்கான பக்காவான சர்வீசஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. மேட்சோட எண்டிங்கில் ரெஃப்ரி டவுனாக இருக்கும்போது இன்டர்ஃபரன்ஸோட கோடி ரோட்ஸை சோலோ வந்து பின் பண்ணார். இந்த டிசிஷன் இப்போ போயிட்டு இருக்கிற ஸ்டோரி லைனுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா தான் தான் அடுத்த ட்ரைபல் சீஃப்னு சொல்லி சோலோ தன்னை கிளைம் பண்ணிட்டு இருக்கையில கோடிட்ட ரோமன் தோத்ததால தான் சோலோ இப்போ இவ்வளோ பேச்சு பேசுகிறாப்புல. ஸோ சோலோ இப்போ கோடியை பீட் பண்ணுறதுனால உன்னால் முடியாததை நான் முடிச்சு காட்டிட்டேன்ற ஒரு அச்சீவ்மெண்ட் இப்போ சோலோ கிட்டே இருக்குது. அதனால் இனிமேல் அவர் பேசுறதுலாம் வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் நான் செஞ்சு காட்டினேன் அப்படின்னு எடுத்து அவரால் காட்ட முடியும். ஸோ இதை வச்சு நல்ல ஸ்டோரி ப்ராக்ரஷன் பண்ணுவாங்க. அண்ட் இதெல்லாத்தையும் தாண்டி நைட்டோட ரொம்ப முக்கியமான மேட்சாக நான் பார்க்குறது Seth Rollins versus Damian Priest தான். வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்காக நடந்த இந்த மேட்ச் தான் இந்த பேப்பர்வியூவோட மெயின் ஈவெண்ட்டாக சொல்லி ப்ரொமோட் பண்ணாங்க. பட் இந்த மேட்சை தூக்கி பேப்பர்வியூவோட நடுவிலே வச்சாங்க, ஏன்னு தெரியல. ராலின்ஸே ரெண்டு மாதம் கழிச்சு இன்ரிங் ஆக்ஷனில் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் பத்தாததுக்கு மனுஷன் புதுசாக சில மூவ்ஸ் எல்லாம் வேறு பண்ணுறாப்புல. ஆல்ரெடி ஏகப்பட்ட மூவ்ஸ் பண்ணல, எக்ஸ்ட்ரா வேறு இன்னும் சில இதை ஆட் பண்ணுது, பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கையில மேட்சோட எண்டிங்கில் தான் ஒரு பெரிய பாட்ச் நடந்தது. ராலின்ஸ் வந்து டேமியன் பிரிஸ்ட்டுக்கு ஒரு சூப்பர் பிளெக்ஸ் போட்டு ஃபால்கன் ஆரோ போட்டு பின் பண்ணாரு. அதில் அவர் டூவில் கிக் அவுட் பண்ணும். பட் என்ன நினச்சாருன்னு தெரியல, அப்படியே படுத்துக்கிட்டாரு. த்ரீ கவுண்ட் பண்ணியும் பெல்லும் ரிங் அடிக்கல. டேமியன் பிரிஸ்ட் ஏதோ டூவில் கிக் அவுட் பண்ண மாதிரியே ரெஃப்ரி மட்டும் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாப்புல.
ராலின்ஸ்லேருந்து அங்கேருந்து ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருமே ஓ த்ரீ கவுண்ட் முடிஞ்சான்னா அந்த இடத்துல ஒரு ஆக்வர்டான சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சு. இதில் என்ன தமாசான விஷயம்னா, அதுக்கு முன்னாடி ராலின்ஸ் ஸ்டாம்ப்லாம் போட்டிருப்பாரு. ஸ்டாம்பே கிக் அவுட் பண்ண தெரிஞ்ச டேமியன் பிரிஸ்ட்டுக்கு ஒரு சூப்பர் பிளெக்ஸை கிக் அவுட் பண்ண தெரியாதது தான் ரொம்ப மன வருத்தம். இப்படி ஒரு சொதப்பல் நடந்து ஆக்வர்டான சுச்சுவேஷன்ல எல்லாம் முழிச்சிட்டு இருக்கும் போது தான் நம்ம மேக்கன்டேர் ஐயா மணி இந்த பேங்கை தூக்கிட்டு வந்தாப்புல. வந்து கேஷ் இன் பண்ணும்போதே நினச்சேன் எங்கே நம்ம ஆளை காணோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே சிஎம் பங்க் பின்னாடி இருந்து வந்து அட்டாக் பண்ணி மேக்கன்டேரை மறுபடியும் ஸ்க்ரூ பண்ணிட்டாரு. அவரோட மணி இந்த பேங்க் ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்போ போச்சு. ஜஸ்ட் இமேஜின், ஒரு ரெஸ்லரோட கெரியர்லேயே பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்ஸாக என்னெல்லாம் சொல்லலாம். ஒரு ரெசல்மேனியாவில் டைட்டில் அடிக்கிறது, இல்லைனா அவங்களோட ஹோம் டவுனில் போய் டைட்டில் அடிக்கிறது, இல்லைனா மணி இந்த பேங்கை கேஷ் இன் பண்ணி டைட்டில் அடிக்கிறது. இந்த மூணு ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரூ மேக்கன்டேருக்கு கிடைச்சும் அந்த மூணு வாய்ப்பையும் சிஎம் பங்க் ரூயின் பண்ணிட்டாரு. இதை விட ஒரு மனுஷனை வந்து டார்ச்சர் பண்ணவே முடியாது. அதனால் அந்த ஸ்டோரி லைன் பயங்கர ஃபயராக போயிட்டுருக்கு. அண்ட் இதில் டேமியன் பிரிஸ்ட் வந்து நம்ம ட்ரூ மேக்கன்டேர் பின் பண்ணி வின் பண்ணார். அண்ட் இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம், ஜான்சினாவோட ரிட்டையர்மெண்ட். ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டனாக இன்றைக்கி ஜான்சினா கொடுத்தோன்னே அப்படியே சந்தோஷத்தில் பார்க்கல அவரோட டிஷர்ட்லேயும் அவரோட அந்த கர்ச்சிஃப்லேயும் வந்து இதுதான் என்னை நீங்கள் பார்க்குற கடைசி தடவைன்ற மாதிரி எழுதியிருந்தார். அதை பார்க்கையில ஒரு மாதிரி பயமாக இருந்தது. மைக் எடுத்தும் தெளிவாக இதுதாங்க என்னோடய ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டுன்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. இதை பற்றின முழு விவரத்தை நான் போஸ்ட் ஷோவில் சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதை போய் பார்த்தோம், அதில் தான் நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்தது. என்ன தான் சீனா ரிட்டையர் ஆகிறது வருத்தமான விஷயமா இருந்தாலும் அவர் உடனே ரிட்டையர் ஆக போகிறது கிடையாது. இனிஷியலாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லும் போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ரெசல்மேனியா தான் என்னோட கடைசி ரெசல்மேனியான்றதை மட்டும்தான் சொன்னார் மனுஷன். ஆனால் போஸ்ட் ஷோவில் வந்து என்ன சொன்னார்னா, அந்த ரெசல்மேனியா என்னோட கடைசி ரெசல்மேனியா தான், ஆனால் அது என்னோட கடைசி மேட்ச் கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாகவே நான் ஆக்டிவாக இருப்பேன் அன்டில் டிசம்பர் வரைக்கும்ன்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜான்வரியிலேருந்து டிசம்பர் வரைக்குமே நம்ம ஜான்சினாவை ஃபுல் டைம் டிவியில் பார்க்கலாம். எல்லா ஷோஸ்லையும் அப்பியர் ஆவாரான்னு தெரியல, பட் அந்த இயர் ஃபுல்லாக அவர் ஆக்டிவாக இருப்பார். டபிள்யூடபிள்யூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நெட்ஃப்ளிக்ஸ்க்கு மூவ் ஆகிற அந்த டைமில் ஜான்சினா மாதிரி ஒரு நேம் ஆக்டிவாக இருந்துச்சுன்னா அது இனிஷியலி ஒரு தரமான பூஸ்டர் டபிள்யூபிக்கு கொடுக்கும். அந்த பூஸ்ட் டபிள்யூபிள்யூ பாப்புலாரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த பிஸ்னஸ் டெசிஷனை டபிள்யூடபிள்யூ பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயமும் சீனா தெளிவாக சொன்னது, மற்ற ரெஸ்லர்ஸ் மாதிரி நான் ரிட்டையர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்பப்போ சின்ன சின்ன அப்பியரன்ஸ் கொடுக்குற எந்த சோழியும் நான் வச்சுக்க மாட்டேன். கெஸ்ட்டு ஃப்ரீயாக வர்றது, சும்மா எங்கேயா தள்ளி விட்டு சேரில் போய் விடுறது, டேபிளில் போய் விடுறதுன்னு எந்த சோழியுமே கிடையாது. நான் ஒன்ஸ் ரிட்டையர் ஆகிட்டேன்னா ஆகிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு. என்னோட இந்த டிஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸை கூட நான் இனிமேல் வியர் பண்ண மாட்டேன், நான் சூட்ஸில் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காப்புல. ஸோ இது ஒரு ஃபைனல் குட் பை, ஜான் சீனாவோட ஃபைனல் ரன். நம்மள பல பேரோட சைல்டுஹுட் ஹீரோவாக சீனா தான் இருந்திருப்பார். எனக்குமே அப்படி தான், என்னோட சைல்டுஹுட்டில் சீனாவோட பங்கு ரொம்பவே பெருசு. ஸோ அந்த மாதிரி நிறையா பேருக்கு இருக்கும்.
அவர் ரிட்டையர் ஆகிறத நம்ம லைவாக விட்னஸ் பண்ண போகிறோம். அட்லீஸ்ட் சும்மா எப்பயாச்சும் வந்து ஒரு மேட்ச் அங்கங்கே போட்டுட்டு போகிறதுக்கு ப்ராப்பராக ஒன் இயர் ஃபுல்லாக ஒரு ரன் கொடுத்து அதில் ரிட்டையர் ஆகிறத நினச்சா கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் டபிள்யூடபிள்யூல பயங்கரமான சம்பவங்கள்லாம் காத்துட்ருக்கு. எனவே இதெல்லாம் தான் மணி இந்த பேங்க்கில் நடந்த முக்கியமான சம்பவங்கள். எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. இந்த மணி இந்த பேங்க் பேப்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you in next video.